வணக்கம் நேயர்களே, நாம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு புது புது தகவலை நமது தளத்தில் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இந்த முறை நாம் இந்திய அரசியலில் கோலோச்சும் மிக முக்கிய குடும்பங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவதாக நாம் இருக்கின்ற தமிழகத்தை பற்றி பார்ப்போம். உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும், தமிழ்நாட்டு அரசியலில் மிக முக்கியமாக கோலோச்சுவது, மிக முக்கிய பங்கு வகிப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை குடும்பம். திராவிட முன்னேற்ற கழக தலைமை பொறுப்பை எப்போது திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஏற்றார்களோ அன்றிலிருந்தே அவருடைய குடும்பத்தின் ஆதிக்கம் அந்த கட்சியில் கோலோச்ச துவங்கியது. அந்த வகையில் அந்த குடும்பம் தற்போது தமிழகத்தின் முதன்மை குடும்பமாக விளங்குவதுடன் தமிழகத்தின் அரசியலில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அதாவது அவர்களை மீறி எதுவும் பெரிய அளவில் தமிழகத்தில் நடைபெற முடியாது என்ற அளவிற்கு கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருந்தார்கள். அவருடைய மகன் திரு ஸ்டாலின் அவர்கள் தற்போது தமிழக முதலமைச்சராக ஆட்சி செய்து வருகிறார்கள். அவருடைய பேரன், அதாவது கருணாநிதி அவருடைய பேரன் திரு ஸ்டாலின் அவருடைய மகனான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தற்போது துணை முதல்வராக உள்ளார்கள். இது மட்டுமல்லாமல் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த திரு முரசொலி மாறன் அவர்கள், திரு தயாநிதி மாறன் அவர்கள், திரு அழகிரி அவர்கள் ஆகிய மூவருமே மத்திய அமைச்சர்களாக இருந்து வழிநடத்தியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் திருமதி கனிமொழி அவர்களும் தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார்கள். இந்த வகையில் முதலாவது குடும்பமாக திரு கருணாநிதி அவருடைய குடும்பம் தமிழகத்தை ஆட்சி செய்து வருகிறது. அதுபோலவே அவர்களுக்கு இணையாக சொல்ல முடியாவிட்டாலும் தமிழகத்தில் மேலும் ஒரு சில குடும்பங்கள் அரசியலில், அதாவது நாம் பார்ப்பது எல்லாம் கட்சியினுடைய தலைமை பொறுப்பிலும் மற்றபடி நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் உறுப்பினராகவோ அமைச்சராகவோ இருக்கின்ற குடும்பங்களை பற்றியும் அந்த அத்தகைய வாரிசுகளை பற்றி மட்டுமே நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் பார்த்தோம் என்றால் அடுத்ததாக பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துக்கொள்ளலாம். அந்த கட்சியின் தலைவர் நிறுவனர் திரு ராமதாஸ் அவர்கள், அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அதாவது நிறுவனராக டாக்டர் ராமதாஸ் அவர்களும் தலைவராக தமிழக தலைவராக திரு அன்புமணி அவர்களும் இருக்கிறார்கள். திரு அன்புமணி அவர்களும் ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் உறுப்பினராகவும் அமைச்சராகவும் இருந்துள்ளார்கள். அவரது மனைவி கூட இந்த முறை தமிழக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த ஏற்கனவே அவர் உறவினர்கள் சிலர் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் மத்திய அமைச்சர்களாகவும் இருந்துள்ளார்கள். இப்படி தமிழகத்தில் இரண்டாவது பெரிய ஆளுமை மிக்க குடும்பமாக திரு ராமதாஸ் அவருடைய குடும்பம் திகழ்கிறது. மூன்றாவதாக பார்த்தோம் என்றால் தற்போது அந்த அளவிற்கு ஆளுமை என்று சொல்ல முடியாவிட்டாலும் மதிமுக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு வைகோ அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக பன்னெண்டு காலமாக இருந்து வருகிறார். அவருடைய மகன் தற்போது துரை வைகோ அவர்களும் தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். இதேபோல் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் அவருடைய ஜி.கே. வாசன் அவருடைய தந்தை மறைவிற்கு பிறகு, ஜி.கே. மூப்பனாருடைய மறைவிற்கு பிறகு மத்திய அமைச்சராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் கட்சியுடைய தலைவராகவும் இருந்து வருகிறார். இதே போல தேமுதிகவில் பார்த்தோம் என்றால் திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவராகவும் அக்கட்சியினுடைய நிறுவனராகவும் இருந்துள்ளார்கள். அவருடைய மறைவிற்கு பிறகு தற்போது அக்கட்சியினை அவருடைய மனைவி திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வழிநடத்துகிறார்கள். அவருடைய தம்பி சுதீஷ் அவர்களும் அவருடைய மகன் விஜயபிரபாகர் அவர்களும் கட்சியில் முக்கிய பொறுப்பு வகிக்கின்றனர். ஆனால் அவர்கள் பதவியில், அரசியல் பதவியில் மட்டுமே உள்ளார்கள். அரசு பதவியில் எதுவும் இல்லை. அதனால் அவருடைய குடும்பத்தை கோலோச்சி குடும்பமாக கருதினாலும் அது ஓரளவுக்கு உண்மையும் உண்டு, அதில் ஓரளவுக்கு உண்மையும் இல்லை என்ற நிலையிலேயே உள்ளது. இதேபோல் புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி, அவருடைய மகன் ஷியாம் அவர்கள் இருவரும் அந்த கட்சியினுடைய முக்கிய அங்கம் வகிக்கின்றனர். அதேபோல் புரட்சி பாரதம் கட்சியினுடைய மறைந்த பூவை மூர்த்தியார் அவர்கள் இருந்தார்கள். தற்போது அவருடைய சகோதரர் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் கட்சியை வழிநடத்துகிறார்கள். இப்படி தமிழ்நாட்டில் எல்லா கட்சியிலுமேயே அரசியல், வாரிசு அரசியல், குடும்ப ஆதிக்கம் உள்ளது. குறிப்பாக அதிமுகவை எடுத்துக்கொண்டோம் என்றால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைவிற்கு பிறகு தாயார் ஜானகி அம்மையார் அவர்கள், அடுத்ததாக புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருந்தார்கள். இப்படி தமிழகத்தில் இந்த மூன்று குடும்பங்கள் அரசியலில் கோலோச்சி வருகின்றன. அடுத்தது இந்தியாவில் பார்த்தோம் என்றால் தற்போதைய நேரு குடும்பத்தினுடைய வாரிசுகள் பன்னெடுங்காலமாக, அதாவது கடந்த ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக இந்திய அரசியலில் கோலோச்சி வருகிறார்கள். இவர்கள் குடும்பம்தான் இந்த அளவிற்கு, அதாவது சுதந்திரத்திற்கு, அதாவது ஆங்கிலேயர் ஆதிக்கத்திற்கு பிறகு சுதந்திரத்திற்கு முன்பும் சுதந்திரத்திற்கு பின்பும் கொள்ளச் வருகின்ற ஒரு குடும்பமாக நேரு காந்தி குடும்பமானது விளங்குகிறது. அதில் முதலாவதாக மோதிலால் நேரு அவர்கள் காங்கிரஸ் தலைவராக இருந்துள்ளார்கள். அவருடைய மகன் ஜவஹர்லால் நேரு அவர்களும் தலைவராகவும் நாட்டின் பிரதமராகவும் இருந்துள்ளார்கள். அதே போல் அவருடைய மகள் இந்திரா காந்தி அவர்கள் தலைவராகவும் நாட்டின் பிரதமராகவும் இருந்துள்ளார்கள். அவருடைய கணவர் பெரோஸ் காந்தி அவரும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்துள்ளார்கள். அதே போல் பார்த்தோம் என்றால் மோதிலால் நேருடைய வம்சத்தைச் சேர்ந்த விஜயலட்சுமி பண்டிட் அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்துள்ளார்கள். கமலா நேரு அவர்களும் அமைச்சராக இருந்துள்ளார்கள். இதேபோல் ராஜீவ்காந்தி அவர்களும் காங்கிரஸ் தலைவராகவும் பிரதமராகவும் இருந்துள்ளார்கள். சோனியா காந்தி அவர்கள் காங்கிரஸ் தலைவராகவும் நாடாளுமன்ற தலைவராகவும் இருந்துள்ளார்கள். அவர்கள் அந்த கூட்டணியுடைய தலைவராகவும் இருந்துள்ளார்கள். காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணியின் தலைவராகவும் இருந்துள்ளார்கள். அவர் பிரதமராக கருதி முயன்ற போது திரு அப்துல் கலாம் அவர்களால் அந்த முடிவு தடுக்கப்பட்டது நாடறிந்த ஒன்று. அதன் பிறகு திரு மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமரானது அனைவரும் அறிந்த ஒன்று. அவருக்கு அடுத்ததாக அவருடைய மகன் ராகுல் காந்தி காங்கிரசுடைய தலைவராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்து வருகிறார்கள். தற்போது அதே போல் பிரியங்கா காந்தி அவர்களும் இப்போது தற்போது காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். இதேபோல் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த சஞ்சய் காந்தி, மேனகா காந்தி, வருண் காந்தி ஆகியோர்களும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் மத்திய அமைச்சராகவும் இருந்துள்ளார்கள். அதேபோல் உமா நேரு, அருண் நேரு ஆகியோர்களும் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த ஆகிய இருவரும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் முன்னாள் அமைச்சர்களாகவும் பதவி வகித்துள்ளார்கள். அடுத்ததாக நாட்டின் மிகப்பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேச மாநிலத்தை பற்றி தற்போது பார்ப்போம். அந்த உத்தரப்பிரதேசத்தினுடைய மாநிலத்தில் பார்த்தோம் என்றால் குறிப்பாக அன்சாரி குடும்பம், அடுத்ததாக மௌரியா குடும்பம், அடுத்ததாக சௌத்ரி குடும்பம், அடுத்ததாக யாதவ் குடும்பம், அடுத்ததாக கான் குடும்பம் ஆகிய குடும்பங்கள் கோலோச்சி வந்துள்ளன, வருகின்றன.
குறிப்பாக அதில் மற்றவர்களை காட்டிலும் தற்போது நம்முடைய கவனத்தை ஈர்க்கத்தக்க அளவில் உள்ளது முலாயம் சிங் யாதவனுடைய குடும்பம். முலாயம் சிங் யாதவ் அவர்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய முன்னாள் முதல்வராகவும் மத்திய அமைச்சர்களாகவும் இருந்துள்ளார்கள். அவர் அந்த கட்சியினுடைய நிறுவனராகவும் அவர் இருந்துள்ளார். அவருடைய மகன் அகிலேஷ் யாதவ் அவரும் தற்போது கட்சியின் தலைவராகவும் அந்த மாநிலத்தின் முன்னாள் முதல்வராகவும் இருந்துள்ளார்கள். முலாயம் சிங்குடைய மருமகள் டிம்பிள் யாதவ், அதாவது அகிலேஷ் யாதவின் மனைவி, அவரும் தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக கணவருடன் சென்று கொண்டிருக்கிறார். அதேபோல் அபய்ராம் யாதவ், தர்மேந்திர யாதவ், சிவ்பால் சிங் யாதவ், ராஜ்பால் சிங் யாதவ், அபிஷேக் யாதவ், ராம்கோபால் யாதவ், அக்ஷய் யாதவ் என பல யாதவ்கள் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த பல உறுப்பினர்கள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராகவும் மாநில அமைச்சர்களாகவும் கோலோச்சி உள்ளார்கள். உத்தரப்பிரதேசத்திலே பார்த்தோம் என்றால் அன்சாரி குடும்பம் என்று சொன்னேன்ல, இந்த அன்சாரி குடும்பத்தில் முக்தர் அகமது அன்சாரி, அதுபோல் அவருடைய மகள் ஜோரா அன்சாரி, அடுத்தது சுபனுல்லா அன்சாரி, அப்சல் அன்சாரி, சிகபதுல்லா அன்சாரி, சுகாப் அன்சாரி, முக்தார் அன்சாரி, அப்பாஸ் அன்சாரி, மாவு, அப்துல் அசீஸ் அன்சாரி, அமித் அன்சாரி, முக்தர் அகமது அன்சாரி, அப்சல், சிகபதுல்லா, ஃபர்குல் ஹக் அன்சாரி ஆகியோர்கள் அரசியலில் கோலோச்சி உள்ளார்கள். அதேபோல் மௌரியா குடும்பத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் சுவாமி பிரசாத் மௌரியா, சங்கமித்ரா மௌரியா ஆகிய இருவர்கள் அரசியலில் கோலோச்சியுள்ளார்கள். அதேபோல் முன்னாள் பிரதமரான சௌத்ரி சரண் சிங் அவருடைய குடும்பமும் உத்தரப்பிரதேச அரசியலில் குறிப்பிடத்தக்க பங்கு வகிக்கிறது. அவருடைய மகன் சௌத்ரி அஜித் சிங், ஜெயந்த் சௌத்ரி ஆகியோர்கள் தலைவராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்து வருகிறார்கள். அடுத்ததாக பார்த்தோம் என்றால் கான் குடும்பம், ஆசம் கான், தசீனா ஃபாத்திமா, அப்துல்லா ஆசம் கான் ஆகியோர்கள் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த கான் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அமைச்சர்களாகவும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்து கோலோச்சி உள்ளார்கள். நன்றி, வணக்கம். வாழ்க செந்தமிழ், வாழ்க செந்தமிழர், வாழ்க தாய்மணி திருநாடு.